ஸ்ரீமுஷ்ணம் அருகே அரசு அதிகாரிகளின் துணையோடு மணல் கடத்தல் நடைபெற்று வருவதாக கிராம இளைஞர்கள் குற்றச்சாட்டு. யாருக்கும் தெரியாமல் கூடலையாற்றூர் ஆற்றில் மணல் அள்ள வந்த இரண்டு லாரிகள், ஜேசிபி எந்திரம் உள்ளிட்டவை சிறைப்பிடிப்பு. cuddalore மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அருகே கூடலையாற்றூர் கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தின் வயல்வெளி பாதையில் ஆற்றுக்குச் செல்லும் வழித்தடம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த வழித்தடத்தில் திடீரென இரண்டு லாரிகள் மற்றும் ஜேசிபி எந்திரம் ஆற்றுக்குள் மணல் அள்ள செல்வதை அப்பகுதி இளைஞர்கள் கண்டனர். இதனால் அதிர்ச்சியடைந்த அவர்கள் ஆற்றில் மணல் அள்ள சென்ற இரண்டு லாரிகளையும் மற்றும் ஆற்றுக்குள் மணலை அள்ளி குவித்துக் கொண்டிருந்த ஜேசிபி எந்திரத்தையும் சிறைப்பிடித்தனர். இது குறித்து ஸ்ரீமுஷ்ணம் காவல்துறைக்கு புகார் அளித்ததின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் இரண்டு லாரிகளை மட்டும் காவல் நிலையம் எடுத்துச் சென்றனர். ஜேசிபி எந்திரத்தை அவ்விடத்திலேயே விட்டு சென்றதாக இளைஞர்கள் குற்றச்சாட்டு வைக்கின்றனர். மேலும் விசாரணையில் இரண்டு லாரிகள் அரியலூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவை எனவும், லாரிகளை ஓட்டி வந்த அரியலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த வெங்கடேசன் வயது முப்பத்தொன்று, ராவணன் வயது முப்பத்தொன்று ஆகிய இருவர் மீது வழக்கு பதிந்து கைது செய்தனர். மேலும் மணல் அள்ள பயன்படுத்தப்பட்ட ஜேசிபி எந்திரம் சம்பவ இடத்திலேயே விட்டு சென்றதால் கிராம இளைஞர்கள் அதிர்ச்சி அடைந்து வருகின்றனர். மேலும் இது குறித்து அவர்கள் தெரிவிக்கும் போது, இந்த மணல் திருட்டு என்பது இரவு நேரங்களில் அரசு அதிகாரிகளின் துணையோடு நடந்து வருவதாகவும், பல நாட்களாக நடைபெற்று வருவதால் இதனை எந்த அதிகாரியுமே தடுக்கவும் இல்லை எனவும், இது குறித்து விடியா அரசின் மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு கனிம வளக் கொள்ளையில் ஈடுபடும் நபர்கள் மற்றும் அரசு அதிகாரிகளின் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுத்து அவர்களை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தனர்.